ஜீ தமிழில் எல்லோருமே ஆவலாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்ச்சி mahanadigai. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி வந்துட்டு கூடிய சீக்கிரமே வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அதாவது அக்டோபர் ஐந்து முதல் இந்த நிகழ்ச்சியை வந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்க. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை எட்டு முப்பது மணிக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சியோடைய கெஸ்ட் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கெஸ்ட் இல்லைங்க, சாரி, ஜட்ஜஸ் யார் அப்படின்றத வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், vijayantony சார் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியோடைய ஜட்ஜாக இருக்கார். அண்ட் அவர் கூட சேர்ந்து இன்னும் இரண்டு ஆக்ட்ரஸ் அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஜட்ஜாக இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம அபிராமி மேடம். ஏற்கனவே ஜீ தமிழில் சரிகமப்பாவில் வந்துட்டு இவங்க ஒரு ஜட்ஜ் அப்படியே இருக்காங்க. அண்ட் இவங்களோட இணைந்து இன்னும் ஒரு ஆக்ட்ரஸ் யார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, எயிட்டிஸ்களின் ஒரு நாயகி, கனவு நாயகி, இவங்களுடைய ஆக்டிங்க்கு நிறைய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆக்ட்ரஸ் சரிதா மேம் அவர்கள் தான் இந்த mahanadigai நிகழ்ச்சியோடைய அடுத்த ஜட்ஜ். ஸோ இந்த மூணு பேரும் சேர்ந்து கலக்க இருக்காங்க. இந்த மூணு பேருக்குன்னு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. இவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னாக்குள்ள எல்லோருக்குமே நிறைய நிறைய சந்தோஷம், நிறைய எதிர்பார்ப்புகள். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.